தமிழுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இருக்கிறது sivagangai மாவட்டத்தில் கல்லல் வட்டாரத்தில் aranmanaisiruvayal அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிறோம். இந்த அரண்மனை சிறுவயல்ல Maruthu pandiyar Kottai அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மருது பாண்டியர் கோட்டையை வாங்க சுத்தி பார்க்கலாம். முத முதல்ல கோட்டையில நுழையிறதுக்கு முன்னாடி ரெண்டு குறிப்புகள் அடங்கிய பலகைகள் தான் இருக்குது. அதாவது இந்த மருது பாண்டியர் கோட்டையை எப்படி ஆரம்பிக்கப்பட்டாங்க, எந்த மன்னர் இதை கட்டுனாங்க அப்படிங்கிற குறிப்புகள் அடங்கிய ரெண்டு பலகைகள் இருக்குது. நீங்க உள்ள நுழையும் பொழுதே இந்த பலகைகள் தான் உங்களை வரவேற்கும். இந்த ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா பதிமூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த பாண்டியர் கால கோயிலும் ஒண்ணு இருக்குது. இந்த கோட்டை பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசோட புராதன சின்னங்களால பாதுகாக்கப்பட்டு வருது. கோட்டையில உள்ள நுழையும் போது நான்கு நுழைவாயில்கள் இருக்கின்றன. உள்ள நுழையும் போதே நான்கு படிகள் இருக்கின்றன, நான்கு நுழைவாயில்கள் இருக்கின்றன. இந்த நான்கு நுழைவாயில்கள்லையும் நான்கு இரும்பு கதவுகள் இருக்கின்றன. உள்ள நுழையும் பொழுது ஒரு அறைகள் இருக்கிறன. நான்கு நுழைவாயில்களுமே நான்கு அறைகள் இருக்கின்றன. இந்த நான்கு அறைகள்லையுமே விளக்கு வைக்கக்கூடிய மாடங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் இருக்குது. ஒரு அரைவட்ட வடிவில தான் இது எல்லாமே இருக்குது. உங்க குழந்தைங்களை இந்த பக்கமா கூட்டிட்டு வரும்போது நீங்க கல்லல்ல இருந்து aranmanaisiruvayal போற வழியில இருக்கிறது. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் உள்ள வந்தீங்க அப்படின்னாலே இந்த இடத்த நீங்க பார்க்கலாம். பாருங்க, இதுதான் முதல் நுழைவாயில், இரண்டாம் நுழைவாயில், மூன்றாம் நுழைவாயில், அப்புறம் நான்காவது நுழைவாயில். இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்துல நம்ம குழந்தைங்களை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போறோம். இந்த மாதிரி புராதன சின்னங்கள் இருக்கிற இடத்துக்கும் Tholliayal சார்ந்த இடங்களுக்கும் அழைச்சிட்டு போகும்போது நாம சுதந்திரத்துக்காக போராடின வீரர்கள் பற்றியும் அவர்கள் எவ்வாறு தியாகம் செஞ்சாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்குள்ள மக்கள் சொல்றாங்க, இந்த கோட்டையில மருதுபாண்டிய சகோதரர்கள் வந்து இங்க தான் இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போர் புரிஞ்சாங்க அப்படிங்கிறத சொல்றாங்க. வாங்க, உங்க குழந்தைங்களையும் இதே மாதிரி எடுத்து கூட்டிட்டு வந்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் தெரிவிக்கலாம். இன்னைக்கு நாங்க எங்க குழந்தைங்களோட தான் இந்த மருதுபாண்டியர் கோட்டையை பார்க்க வந்தோம். முடிஞ்சா நீங்களும் இந்த கோட்டைக்கு வாங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.